தேசிய மாணவர் படையில் கூடுதலாக 3 லட்சம் பேரை சேர்த்து விரிவாக்கம் செய்வதற்கான பரிந்துரைக்கு மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் ஒப்புதல் அளித்துள்ளார். நாடு முழுவதும் உள்ள பள்ளி மற்றும் கல்லூரிகளில் NCC எனப்படும் தேசிய மாணவர் படை செயல்பட்டு வருகிறது. இதில் உள்ள மாணவர் எண்ணிக்கையை அதிகரிக்கும்படி கல்வி நிறுவனங்கள் பாதுகாப்புத்துறை அமைச்சகத்துக்கு கோரிக்கை வைத்தனர். இந்நிலையில் தேசிய மாணவர் படையை விரிவாக்கம் செய்வதற்கு மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் ஒப்புதல் அளித்துள்ளார். இந்த விரிவாக்கம் நாடு முழுவதும் உள்ள கல்வி நிறுவனங்களில் NCC-க்காக அதிகரித்து வரும் தேவையை பூர்த்தி செய்யும். இது தொடர்பாக மத்திய பாதுகாப்பு அமைச்சகம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் கூறியிருப்பதாவது, கடந்த 1948ஆம் ஆண்டு 20,000 மாணவர்களுடன் தேசிய மாணவர் படை தொடங்கப்பட்டது. இதன் தேவை தற்போது அதிகரித்துள்ளதால் கூடுதலாக 3 லட்சம் மாணவர்களை சேர்க்க ஒப்புதல் அளிக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் NCCயின் மாணவர்கள் பலம் 20 லட்சமாக அதிகரிக்கும். மேலும் உலகின் பெரிய சீருடை இளைஞர் அமைப்பாகவும் இது மாறும். NCCயின் விரிவாக்க திட்டத்தின் கீழ் புதிதாக 4 பிரிவு தலைமையகங்கள் அமைக்கப்படும். மேலும் 2 புதிய NCC பிரிவுகளும் இதில் சேர்க்கப்படும். தேசிய கல்விக் கொள்கை 2020 படி NCC விருப்ப பாடமாக சேர்க்கப்பட்டுள்ளது. அனைத்து மாநிலங்களிலும் யூனியன் பிரதேசங்களிலும் சம விகிதத்தில் மாணவர்கள் சேர்க்கப்படுவார்கள். இந்த படையில் உள்ள மாணவர்களுக்கு தரமான பயிற்சி கிடைப்பதுடன் வேலை வாய்ப்பும் உறுதி செய்யப்படும். அதோடு முன்னாள் பாதுகாப்பு படை வீரர்களின் திறமை மற்றும் அனுபவத்தின் அடிப்படையில் பயிற்சியாளர்களாக நியமிக்கப்படுவர். இதன் மூலம் தேசத்தை கட்டியெழுப்புவதில் இளைஞர்கள் முக்கிய பங்களிப்பை வழங்கும் சூழல் உருவாகும் என்று கூறப்பட்டுள்ளது.